ஓம் சக்தி. அன்பு குழந்தையே, உன் தாய் மிக முக்கியமான செய்தியை உன் செவிகளுக்கு சேர்க்க வந்திருக்கிறேன். நல்ல வேளையாக நீ இதை கேட்க வந்தாய் உன் முயற்சியால். நீ உன் கண்களில் இதை கண்டிருந்தாலும் உன் கர்ம வினை இதை கேட்க விடாமல் தடை செய்திருக்கும் பிள்ளையே. ஏனென்றால் உன் கர்ம வினையால் நீ இதை முழுமையாக பெற வேண்டும் என்பதுதான் இங்கே விதியாக நின்று கொண்டிருக்கிறது. நல்ல காலமாக என் பிள்ளை இதை கேட்க வரமாட்டாயா என்று இத்தனை நேரம் உனக்காக காத்திருந்தேன். வந்துவிட்டாய். முழுமையாக இதை கேளென் பிள்ளையே. நேரத்தை வீணடிக்கவோ இல்லை, நான் வேலையில்லாமல் உன்னை தேடி வரவோ இல்லை என் தங்கமே. எனக்காக எத்தனையோ பிள்ளைகள் காத்திருக்கும் இந்த நேரத்தில் என் பிள்ளையின் ஆபத்தை தடுத்து நிறுத்த வந்த உன் அன்னையின் வாக்கை அவமதிக்காமல் முழுமையாக கேளென் பிள்ளையே. நீ சிவனே என்று இருந்தாலும் உன்னை விடுவதாக இல்லை பிள்ளையே. உன் நிழலாக உன்னை பின்தொடர்ந்து கொண்டு உனக்கு எதில் எல்லாம் நஷ்டங்கள் வரவேண்டுமோ அதையெல்லாம் கொடுத்து உன்னுடைய வேதனைகளை கூட்டி கூட்டி கொடுத்து கொண்டிருக்கும் சிலரை பற்றி உனக்கு தெரிய வந்திருக்கும். தங்கமே, மறைந்திருந்து மறைமுகமாக உன் மீது அம்பை எய்து கொண்டிருக்கும் பலரை பற்றி இன்னும் நீ தெரிந்து கொள்ளவில்லை. அதுதான் கர்ம வினை. இந்த கர்ம வினை உன் கண்களுக்கு தெரியாமல் ஒளிந்து கொண்டு உனக்காக பல வழிகளில் உன்னுடைய எதிரிகளுக்கும் துணையாக நின்று கொண்டிருக்கிறது என்பதுதான் இங்கே வேதனைக்குரிய விஷயமாக இருக்கிறது. உன் எதிரிகள் இதை சாதகமாக்கிக் கொண்டு இந்த நேரத்தில் உனக்கு பலவிதமான வேதனைகளையும் பலவிதமான இழப்புகளையும் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். நீயும் அதை பெற்று கொண்டிருக்கிறாய். தங்கமே, இந்த வேதனைகளும் சோதனைகளும் தீராதா தாயே என்று ஒவ்வொரு நாளும் கண்ணீர் விட்டு கொண்டிருக்கிறாய். நீ ஒரு வழியில் வந்தால் இன்னொரு வழியில் போய்விடுகிறது. நான் எந்த வழியில் போனால் என் வாழ்க்கையில் நிம்மதி கிடைக்கும்? எல்லா வழிகளும் அடைக்கப்பட்டிருக்கிறதே என்று நீ வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறாய். பல நேரத்தில் உனக்கான கதவுகள் திறக்கப்பட்டிருந்தும் உன் கர்ம வினை உன் கண்களுக்கு அதை மறைத்து வைத்து விட்டது. என்ன செய்வது பிள்ளையே? கர்ம வினை என்பதை ஒவ்வொருவரும் அனுபவிக்க வேண்டியதாகத்தானே இருக்கிறது.
ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதத்தில் பிரச்சனைகள் உருவாகி கொண்டுதான் இருக்கிறது. பிரச்சனைகள் இல்லாத மனிதனே இங்கே இல்லை என் தங்கமே. விதங்கள் தான் மாறுகிறதே ஒழிய அனைவருக்குமே கவலைகள் இருக்கத்தான் செய்கிறது தங்கமே. அன்பு பிள்ளையே, வேதனைப்பட்டு கொண்டிருக்காதே என் தங்கமே. உன்னுடைய கடமையை நீ சரியாக செய்து வா பிள்ளையே. உன்னுடைய வேலையை சரியான நேரத்தில் எல்லாம் முடித்து வைத்து விடு என் தங்கமே. ஏனென்றால் உன்னுடைய வேலைப்பளு அதிகமானாலும் உன் மன அழுத்தத்தை உருவாக்கி கொண்டிருக்கிறது. அந்தந்த வேலையை அந்தந்த நேரத்தில் செய்து முடித்துவிடு. நாளை என்ற பேச்சே உன் வாழ்க்கையில் வரக்கூடாது. இதை நாளை செய்து கொள்ளலாம், இதை பிறகு செய்து கொள்ளலாம் என்று தள்ளி வைத்து விட்டிருந்தால் வேலைப்பளு அதிகமாகி மன அழுத்தத்திற்கு நீ செல்ல வேண்டியதாக இருக்கும். எந்த வேலையாக இருந்தாலும் முயற்சித்து தெய்வத்தை வணங்கிவிட்டு அன்றன்றே அப்போது அப்போதே அந்த வேலைகளை முடித்து விடு என் தங்கமே. உன்னுடைய வேலை பளுவையும் சரி, உன்னுடைய சுமைகளையும் சரி இறக்கி வைக்க இந்த தாய் இருக்கும் போது என்ன கவலை உனக்கு? தங்கமே, சொல்ல வந்ததை தெளிவாகச் சொல்கிறேன். பொறுமையாக நிதானமாக கேளேன் தங்கமே. அன்பு குழந்தையே, பல விதத்தில் போராட்டங்களை அனுபவித்துக் கொண்டிருக்கும் உனக்கு தங்கமே புதிதாக ஒரு பிரச்சனையை கொடுக்க வேண்டும், அதில் நீ உன்னை இழக்க வேண்டும் என்று திட்டம் போட்டு இந்த நேரத்தை அவர்கள் எடுத்திருக்கிறார்கள் தங்கமே. கட்டுப்பாட்டை இழந்த ஒரு வாகனத்தால் உனக்கு ஒரு மிக பெரிய இழப்பு வரவேண்டியதாக இருக்கிறது. ஆபத்தை கொடுக்க காத்திருக்கிறார்கள், கவனம் தேவை. எந்த இடத்திற்கு சென்றாலும் சரி, எங்கு நடந்து கொண்டிருந்தாலும் சரி, என்ன வேலை செய்து கொண்டிருந்தாலும் சரி, நீ உட்கார்ந்திருந்தாலும் சரி, உன்னுடைய எண்ணம் எங்கோதான் இருக்குமே ஒழிய செய்யும் வேலையிலோ இல்லை வெளியில் நடந்து செல்லும் போது பாதையிலோ உன் கவனம் இருப்பதில்லை. அதை அவர்களுக்கு சாதகமாக்கிக் கொண்டு வாகனத்தால் உனக்கு ஆபத்து வர வேண்டும் என்று சித்தரிக்கப்பட்டிருக்கிறார்கள் பிள்ளையே. என் பிள்ளை, நீ புத்திசாலித்தனமான பிள்ளை என்பதால் தான் முன்பே இதை உன்னிடத்தில் கூறுகிறேன். ஜாக்கிரதையாக இருந்து வரும் ஆபத்தை விலக்கி என் பிள்ளை நீ காப்பாற்றப்படுவாய் என்று சொல்வதற்காக உன் அன்னை வந்திருக்கிறேன்.
ஜெயம் உன்னுடையதே, வெற்றி உன்னுடையதே, வாழ்க்கை உன்னுடையதே. வெற்றி நிச்சயம் உனக்கு கிடைக்கும். தயங்காமல் தைரியத்தோடு இரு. அந்த தைரியத்தை உனக்கு கொடுத்து கொண்டிருக்கும் இந்த அன்னை உன்னோடு இருக்கிறேன் என்ற நம்பிக்கையோடு இரு. என்னடா காணிக்கை அன்னை கேட்டுக்கொண்டே இருக்கிறார் என்று நினைக்காதே. இந்த காணிக்கை உன்னிடத்தில் பெறுவதற்கும் ஒரு காரியம் இருக்கிறது என்பதை புரிந்து கொள். மனதார உன் விருப்பத்தோடு உன் அன்னைக்கு காணிக்கையும் கொடு. அன்பு பிள்ளையே, உன் கைகளில் ஒப்படைக்க காத்திருக்கும், என் கைகளில் வைத்து காத்திருக்கும் 48 நாள் பூஜையில் வைத்த எந்திரங்களையும் சாம்பராணியும் ஆண் பெண் உருவத்தையும் சத்தியநாராயணா படத்தையும் வாங்கி பூஜைகள் செய்து பரிகாரங்களை செய்து கொள். ஓம் சக்தி. நன்றி.